அழைப்புகளை ஏற்று வருவதில்லை மாட்டினுடைய உரிமையாளரும் சாதிகளும் தயவு செய்து காலதாமதம் செய்யாமல் தங்களை வரவேற்று குமாரும் பேர் அழைக்கப்படுகிறார்.
வெள்ளலூர் நாடு ஊர்க்குருவி யூடியூப் சேனல் இருக்கீங்களா? இருக்கியா. ஆவணிப்பட்டி வெள்ளைச்சாமி கருப்பு கவர் இருக்கீங்களா? இருக்கியா. 1 ஆட்டுக்குளம் அழகர் மலையான் துணை நகுல்நிலா. அண்ணா அந்த மைக்கை நிப்பாட்டின. அண்ணா கார்ல உள்ள மைக்கை கொஞ்ச நேரம் நிப்பாட்டு. 2 சொக்கலிங்கம் ராமகோணா நினைவாக சக்தி கே பட்டி அனீஸ். நம்பர் 3 கொல்லக்காட்டுப்பட்டி கற்ப விநாயகர் எம் முருகேசன். நம்பர் 4 கத்தக்குறிச்சி நாச்சியார் கனகராஜ் புள்ளமங்கலம் சீனாத்தானா செல்லப்பெருமாள் தேவர். 5 பாவனேரி தொழிலதிபர் புகழேந்தி செம்பனூர் தொழிலதிபர் வசந்தன் பாலா. நம்பர் 6 புலிமலைப்பட்டி மடைக்கருப்பசாமி துணை ஆலம்பட்டி பர்மாகாளி. நம்பர் 7 கணக்கன்பட்டி சர்க்குரு துணை. நம்பர் 8 கோட்டை கருப்பர் துணை புள்ளமங்கலம் அடைக்கப்ப கோனார். நம்பர் 9 பி அழகாபுரம் முகமது கனி பிள்ளையார்பட்டி ரத்னா டிராவல்ஸ். நம்பர் 10 புள்ளமங்கலம் வாசுதேவன் நரசிம்மன். ஆனா பெரிய மாடு சீட்டு கொடுக்க போறோம். வேற யாரும் பெரிய மாடு பதிவு இருந்தா உடனடியாக பதிவு பண்ணிக்கங்க.